வெறும் மூணே நாளில் பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணின மாதிரி நம்மளோட ஃபேஸ் வந்து நல்ல பிரைட் ஆகும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதாங்க. அதுக்கு தான் இந்த தாண்டிக்காய் நம்ம பயன்படுத்த போகிறோம். தாண்டிக்காய்ங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதை திரிபலா சூரணத்தில் பயன்படுத்துவாங்க. நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். இந்த தாண்டிக்காயோட விதையை நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. மேலே இருக்கிற இந்த தோலை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த தாண்டிக்காய் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஜாதிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற விதையை நம்ம பயன்படுத்த மாட்டோம். இப்போ ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளி, மங்கு, கருவளையம், அப்புறம் வெயில் பட்ட சருமம் கருப்பாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த தாண்டிக்காய் வந்து உங்களுக்கு அளவில்லாத அவ்வளோ நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு கருவளையத்தை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நீங்களே நம்ப முடியாது. நீங்கள் இதுக்கு தண்ணி விட்டு உரசி போட்டாலே போதும். ஒரு தாண்டிக்காய் வாங்கிக்கோங்க. இது கடையில் மூணு ரூபாய், அஞ்சு ரூபாய் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதோட பொடி கிடைச்சா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தாண்டிக்காயை வாங்கி தண்ணி விட்டு உரசி ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வாஷ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ரெண்டு நாள் பண்ணும்போது உங்களோட ஃபேஸில் இருக்கிற பிளாக் மார்க்கு, மங்கு இது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். இல்லை எனக்கு ஃபேஸில் வந்து கரும்புள்ளி கிடையாது, மங்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு ஃபேஸ் வந்து கொஞ்சம் கலர் ஆகணும், அதாவது ஃபேஷியல் பண்ணின மாதிரி பிரைட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த தாண்டிக்காயை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற புளி, அந்த புளியை கொஞ்சம் நேரம் யூஸ் அந்த ஊற வச்சு அதை நல்லா கரைச்ச தண்ணியிலே நீங்கள் இந்த தாண்டிக்காயை உரசி ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். ஒரே நாள்லேயே உங்களோட ஃபேஸ் வந்து நம்ப முடியாது, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு மாறி இருக்கும் உங்களுக்கு. அந்த புளி கரைச்ச தண்ணி கூட நீங்கள் தாண்டிக்காய் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு கலர் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கும் ஒரே நாள். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப நல்ல கலராக ஒரு பிரைட்டாக இருக்கும். ஆனால் கழுத்தை சுற்றி கருப்பு இருக்கும், அதாவது செயின் போட்ட இடத்துல. அதுக்கு வந்து இந்த தாண்டிக்காயை வந்து நீங்கள் தேனில் உரசி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதும். அந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்ல பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.